சற்றுமுன் வெளியான தகவல், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் வந்துவிட்டது. அதாவது தீபாவளி பண்டிகைக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவச வேஷ்டி மற்றும் சேலை வழங்கப்படும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. தீபாவளி பண்டிகை அக்டோபர் இருபதாம் தேதி அன்று கொண்டாடப்பட உள்ளது. தீபாவளி பண்டிகையை கொண்டாட புது துணிகள் வாங்குவது, இனிப்பு, பட்டாசு வாங்குதல் என மக்கள் தயாராகி வருகின்றன. அந்த வகையில் தீபாவளி பண்டிகைக்கு இலவச வேஷ்டி சட்டை வழங்க உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது யாராருக்கு கிடைக்கும் என்று இங்கே பார்ப்போம். தமிழகத்தை பொறுத்தவரை முப்பத்தி மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தி இரண்டு நியாய விலை கடைகள் செயல்பட்டு வருகிறது. இதில் இரண்டு புள்ளி இரண்டு கோடி குடும்ப அட்டைகள் மூலம் சுமார் ஏழு கோடி மக்கள் பயன்பெற்று வருகின்றனர். ரேஷன் கார்டு வைத்து நியாய விலை கடை மூலம் ஏழை எளிய மக்கள் எளிதாக குறைவான விலைகளில் அரிசி, சர்க்கரை, கோதுமை, பருப்பு உள்ளிட்டவற்றை வாங்கி வருகின்றன. மேலும் ரேஷன் கார்டு மூலம் அரசு தரும் சலுகைகள் பெற முடியும். ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் பொங்கல் பண்டிகை அன்று பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ஆண்டுதோறும் இலவச வேஷ்டி மற்றும் சேலை வழங்கப்படுகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு முதல் இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதாவது கைத்தறி மற்றும் விசைத்தறி நெசவாளர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிப்பதுடன் பொங்கல் பண்டிகையின் போது ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக வேட்டி சேலை வழங்குவதற்காக இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட்டது. அந்த வகையில் தீபாவளி பண்டிகைக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவச வேட்டி சேலை வழங்கப்படும் என அறிவித்துள்ளது. இது அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொருந்தாது, வழங்கப்பட மாட்டாது. அதாவது முதியோர் ஓய்வூதிய திட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டும் இலவச வேஷ்டி சேலை வழங்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஆகையால் மாவட்ட வழங்கல் அலுவலர்கள் கொடுக்கப்பட்டுள்ள பட்டியல்படி வேஷ்டி சேலையை ரேஷன் கடைகளுக்கு விநியோகம் செய்ய வேண்டும் என்றும், பயோமெட்ரிக் முறையில் வேட்டி சேலை வழங்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆகையால் மேலும் இலவச வேட்டி சேலை பெற ரேஷன் கடையில் முதியோர்கள் விரல் ரேகை, கருவிழி ரேகை என இரு வழியாகவும் சரிபார்ப்பு தோல்வி அடைந்தாலும் உரிய பதிவேட்டில் அவர்களின் கையெழுத்து மற்றும் தொலைபேசி எண்ணை பெற்றுக்கொண்டு வேஷ்டி சேலைகளை வழங்க அதிகாரிகளுக்கு தமிழக அரசு அறிவுரை வழங்கியுள்ளது. அதேபோல் இந்த இலவச வேஷ்டி சேலைகளை வரும் நாட்களில் ரேஷன் கடைகளில் முதியோர் ஓய்வூதிய திட்ட குடும்ப அட்டைதாரர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், உணவுப் பொருட்களின் விலை குறைவதால் செப்டம்பரில் இந்தியாவின் நுகர்வோர் விலை பணவீக்கம் பொறுத்தவரை ஒன்று புள்ளி ஐம்பத்தி நான்கு சதவீதம் ஆக குறைந்தது என்று சொல்லப்படுகிறது. அதாவது இந்தியாவின் சில்லறை பணவீக்கம் ஆகஸ்ட் மாதத்தில் இரண்டு புள்ளி ஏழு சதவீதமாக இருந்த நிலையில் செப்டம்பரில் ஒன்று புள்ளி ஐம்பத்தி நான்கு சதவீதமாக குறைந்துள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கியின் இரண்டு முதல் ஆறு சதவீதம் இலிருந்து வரம்பின் வரம்பின் கீழ் மட்டத்தை விட குறைவான அளவீட்டை பதிவு செய்துள்ளது. சிபிஐ அளவீட்டில் பதிவாகியுள்ள சரிவுக்கு மிகவும் முக்கியமான காரணம் உணவுப் பொருட்களின் விலை தொடர்ந்து குறைந்து வந்தது. ஜூன் இரண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இந்தியாவின் சில்லறை பணவீக்கம் மிக குறைவான அளவீட்டை பதிவு செய்துள்ளது. இந்தியாவின் நுகர்வோர் விலை குறியீட்டில் ஐம்பது சதவீதம் உணவுப் பொருட்கள் பங்கு வகிக்கிறது. இப்படியிருக்கும் போது ஆகஸ்ட் மாதத்தில் உணவு பணவீக்கம் பூஜ்ஜியம் புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவீதம் குறைந்திருந்த நிலையில் செப்டம்பரில் இரண்டு புள்ளி இருபத்தி எட்டு சதவீதமாக குறைந்துள்ளது. ஆகையால் கடந்த ஆண்டு உச்சத்தில் இருந்த உணவுப் பொருட்களின் விலைகள் அண்மைய மாதங்களில் கணிசமாக குறைந்துள்ளது. குறிப்பாக காய்கறி விலைகள் ஏப்ரல் மாதத்திலிருந்து இரு இலக்கங்களில் குறைந்து வருகின்றன. கடந்த ஏழு மாதங்களாக ரிசர்வ் வங்கியின் நான்கு சதவீதம் என்ற இலக்கிற்கு கீழே இருந்து வருகிறது. இதே வேளையில் மத்திய அரசு ஜிஎஸ்டியில் செய்த மாற்றங்களின் முழுமையான தாக்கம் அக்டோபர் மாதத்தில் முழுமையாக தெரியும். அக்டோபர் மாதத்தில் நாட்டின் பணவீக்கத்தை ஒன்று சதவீதத்துக்கும் கீழ் கொண்டு செல்ல வாய்ப்புள்ளது என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாட்டின் சில்லறை விலை பணவீக்கம், ஊரக மற்றும் நகர்ப்புற விகிதங்கள் முறையே மைனஸ் இரண்டு புள்ளி பதினேழு சதவீதம் மற்றும் மைனஸ் இரண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு சதவீதமாக உள்ளது. எரிபொருள் மற்றும் மின்சார பணவீக்கம் ஆகஸ்ட் மாதத்தில் இரண்டு புள்ளி நாற்பத்தி மூன்று சதவீதமாக குறைந்த நிலையில் செப்டம்பரில் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி எட்டு சதவீதமாக குறைந்துள்ளது. காய்கறி விலைகள் முந்தைய மாதத்தில் பதினைந்து புள்ளி தொண்ணூற்றி இரண்டு சதவீதம் குறைந்திருந்த நிலையில் செப்டம்பரில் இருபத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி எட்டு சதவீதம் சரிந்துள்ளன. உணவுப் பொருட்கள் விலை குறைவு இந்த மாதத்தில் ரிசர்வ் வங்கி தனது பணவீக்க கணிப்பை குறைக்க தூண்டியது. இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா ஐம்பது சதவீதம் வரை வரிகளை விதித்திருந்தாலும் மத்திய அரசின் ஜிஎஸ்டி வரி குறைப்பு நடவடிக்கைகளால் இதன் தாக்கம் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாவது, இந்தியாவில் தங்கம் விலை வரலாறு காணாத உச்சத்தை எட்டி இருக்கிறது. தங்கத்தின் விலை உயர்வு சாமானிய மக்களுக்கு தங்க நகைகளை எட்டாக்கனியாக மாற்றி வைத்திருக்கிறது. ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு பவுன் வாங்க வேண்டும் என்பது பல நடுத்தர குடும்பங்களாலும் நினைத்து கூட பார்க்க முடியாத விஷயமாக இருக்கிறது. தங்கம் விலைதான் பல மடங்கு உயர்ந்திருக்கிறது தவிர நம்முடைய வருமானம் அந்த அளவிற்கு உயரவில்லை என்பதுதான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மை. நாள்தோறும் தங்கத்தின் விலை வரலாறு காணாத உச்சங்களை எட்டி வருகிறது. ஒருபுறம் தங்கம்தான் எதிர்காலம், தங்கத்தை வாங்கி வையுங்கள் என அனைவரும் கூறுகிறார்கள். ஆனால் என்னிடம் தங்கம் வாங்கும் அளவிற்கு லட்சக்கணக்கில் பணம் இல்லை என சாமானிய மக்கள் புலம்பியிருக்கிறார்கள். என்னிடம் லட்சக்கணக்கில் பணம் கிடையாது, இருக்கக்கூடிய சொற்ப தொகையாவது தங்கத்தில் முதலீடு செய்ய வேண்டும் என நினைக்கிறேன் என்பவர்கள் பலர பிரபல நிதி ஆலோசகரான தன்னுடைய லிங்கில் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். குறைந்த தொகையில் தங்கம் வாங்கி லாபம் பார்க்க வேண்டும் என்றால் இன்றைய சூழலில் மக்கள் கோல்டு இடிஎஃப் திட்டங்களை தான் தேர்வு செய்ய வேண்டும் என கூறுகிறார். கோல்டு இடிஎஃப் இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை அடிப்படையாக கொண்டு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு முதலீடு கருவி. அதே போல gold E T F fund of fund என்பது தங்கத்தில் முதலீடு செய்யக்கூடிய பல்வேறு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்களில் முதலீடு செய்யக்கூடிய நிதிகள். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.